ஒரே நிமிஷம். மனிதநேய மக்கள் கட்சியின் நகர செயலாளர் அமானுல்லா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படும் திராவிட கழகத்தின் சார்பாக. ஐயா போடுங்க ஐயா.
பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார் அவர்களின் 51ஆம் ஆண்டு நினைவு நாள் நூற்றாண்டை கொண்டாடுகின்ற வைக்கம் வெற்றி விழா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு, மாண்புமிகு கேரள முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற திராவிட கழகத்தின் பொதுக்கூட்டத்தின் தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நகர திராவிட கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் பொன் மாறன் அவர்களே, வரவேற்பு இருக்கின்ற திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் பெருமதிப்பிற்கும் பெருமைக்குரிய மாணவிகள் நரசிம்மன் அவர்களே, எந்நிலையிலும் தன்னிலை காணாமல் முன்னிலை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியின் வெற்றிக்கு ஓடி உழைத்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் சுந்தரன், பொதுக்குழு உறுப்பினர் பக்தவச்சலம், பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் கருணாகரன், இளைஞரணி துணை செயலாளர் அருண்குமார், நகர திக செயலாளர் செல்வம் உள்ளிட்ட இனிய தோழமைகளே, சிறப்பு காலத்தின் அருமைப்பாட்டை கருதி உரையை அணிந்திருக்கின்ற திராவிட கழகத்தின் மாவட்ட தலைவர் என் இனிய தோழமை மாணவி செல்வியன் அவர்களே, நிறைவு பேரவை ஆற்றுவதற்காக வருகை வந்திருக்கின்ற திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பி. தென்னரசு பெரியார் அவர்களே, பங்கேற்று களமாடி இருக்கின்ற மாணவி அண்ணன் ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் கருணாகரன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த வேணுஜி அவர்களே, இந்தியாவின் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த அண்ணன் தாவூத் அவர்களே, உரையாற்றி விடைபெற்றிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த உரிமை தோழர் சங்கர் அவர்களே, அண்ணன் பேரறிவாளன் அவர்களே, ஆசிரியர் மூர்த்தி அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற கங்காதரன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சி சார்ந்த இனிய சகோதரர் அமனல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் ராஜு, அண்ணன் மாரிமுத்து, பிரபு சங்கர் ஏழுமலை, ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் இளவரசு ராஜா, மனோகர், அண்ணன் தங்கவேல், ஷேக் முரீத், தேவா உள்ளிட்ட இனிய தோழர்களே, நமதின் கடைசியாக அமர்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் ஸ்ரீதர் அவர்களே, நந்திகமல காத்திருக்கின்ற அண்ணன் சுந்தர் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, காவல்துறை சார்ந்த கண்ணியத்திற்குரிய அதிகாரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்தை சார்ந்த இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இதற்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். அந்த நரசிம்மன் 2 நிமிடம் 2 நிமிடம் சொல்லிட்டே வந்தாரு. நானும் அந்த வேணரசு சொல்லிட்டே இருந்தோம். அது நம்ம ரெண்டு பேருக்காக தான் கடைசியா இருந்தீங்க. நேரத்தின் நெருக்கடி, மார்கழி மாசத்துடைய குளிர், 2024ஆம் ஆண்டுக்கு பயணச்சீட்டையும் 2025ஆம் ஆண்டுக்கு நுழைவுச்சீட்டையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற கடைசி மணித்துளிகளில் நாம் இந்த பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். சூரியன் உதிக்கும் நியூசிலாந்து நாட்டில் இந்திய நேரப்படி சரியாக 4 மணிக்கு முன் மேலாக 12 இரவு 12 மணி கடந்து அவர்கள் புத்தாண்டை வரவேற்று விட்டார்கள். நாம் இன்னும் சில மணி நேரத்தில் புத்தாண்டில் நுழைய இருக்கிறோம். அடுத்த 12 மணி நேரத்தில் அரபுலகம் என்று பேசப்படுகின்ற அமெரிக்க தேசம் புத்தாண்டில் கால் எடுத்து வைத்திருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு நல்லாண்டாக அமைவதற்கு நோய் நொடி இல்லாத, பசி பட்டினி இல்லாத, யுத்தங்களும் வகுப்பு பிரிவினவாதம் இல்லாத ஒரு நல்லாண்டாக அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். கூட்டத்தின் முப்பது விழாவாக இதை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்களுடைய 51வது நினைவு நாள் வைக்கம் வெற்றி விழா திராவிட மாடல் அரசுக்கும் மற்றும் கேரள அரசுக்கும் நன்றி பாராட்டுகின்ற விழாவாக, முப்பெரு விழாவாக மதுராந்தகம் பேருடைய ராஜபவனில் ஏரி காத்த ராமர் கோவிலுக்கு எதிராக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் ஏன் நமக்கு வேண்டும் என்கின்ற நிகழ்வுகளை மீண்டும் அசைபோடுகின்ற நிகழ்வாகத்தான் காலத்தின் கட்டாயமாக திராவிட கழகம் 100 பொதுக்கூட்டங்களை அறிவித்து இதை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். 100 கூட்டத்தில் எனக்கு இரண்டாவது கூட்டம் இது. முதல் கூட்டம் செங்கல்பட்டுல பேசிட்டேன். இன்னும் எத்தனை கூட்டங்கள் வந்தாலும் அத்தனை கூட்டத்திலும் பேசுவதற்கு சத்தமாக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பில் எங்கள் அன்பு தலைவர் வைகோ சார்பில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டவனாக நின்று கொண்டிருக்கின்றேன். வைக்கம் வெற்றி விழா நிறைய பேருக்கு அது மறந்தாச்சு. வைக்கம்னா எங்க இருக்கிறது, அது எந்த ஊர்ல எந்த மாநிலத்தில் இருக்கிறது என்பது கூட இன்றைக்கு இளம் தலைமுறைக்கு தெரியாத ஒரு காலகட்டம். 1924ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த அந்த காலகட்டம். அங்கே கேசவ மேனன் என்கின்ற ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கேரளாவில் இருக்கிறார். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படாத அந்த காலகட்டத்தில் நாடு விடுதலை அடைவதற்கு முன்பாக சமஸ்தானங்கள் நிரம்பியிருந்த அந்த காலகட்டத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் மன்னராட்சி நடைபெறுகின்ற அந்த இடத்தில் மன்னருடைய பிறந்த நாளுக்காக அரண்மனை முழுமையாக அலங்கரிக்கப்படுகிறது. ஊர் முழுவதும் பந்தல் அமைக்கப்பட்டு எல்லா வீதிகளும் பந்தலால் சூழப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வழக்கறிஞர் மாதவன் என்கின்றவர் ஒரு வழக்குக்காக அங்க இருக்கிற நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். நீதிமன்றம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது அரண்மனையை சுற்றிதான் அந்த இடமும் இருக்கிறது. அந்த இடத்திலும் பந்தல் போடப்பட்டு விட்டது. மாதவன் வழக்கறிஞர், அவர் அந்த வழக்குக்கு போக வேண்டும். ஆனால் அவரை தடுத்து நிறுத்துகிறார்கள். நீ உள்ளே செல்லக்கூடாது. ஏன் செல்லக்கூடாது என்று சொன்னால் அப்போது இருந்த மரபு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள். அந்த கோவில் அமைந்திருக்கின்ற பகுதியை கடந்து 4 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் செல்ல முடியும். அன்டச்சபிள் மட்டுமல்ல, அன்அப்ரோச்சபிளும் அங்கே இருந்திருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மாதவன் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார். அவர் ஈழவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஈழவர் என்று சொன்னால் நாம் சாதிகளை கடந்து நின்றவர்களாக இருந்தாலும் பழைய நினைவுகளை சுட்டிக்காட்டுவது கடமை என்கின்ற காரணத்தினால் ஈழவர் என்பது நாடார் சமுதாயத்தை தான் குறிப்பதாக இருக்கிறது. நாடார் மட்டுமல்ல, அங்கிருக்கின்ற ஆச்சாரியார்கள், வாணியர்கள், நெசவாளிகள், இப்படி எந்த சமூகமும் அந்த வீதியில் நடப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட அந்த காலகட்டம். எனவே வழக்கறிஞர் மாதவன் அவர்கள் அங்க இருக்கின்ற ஈழவர் சங்கத்தை அணுகுகிறார். அங்கே மற்றொரு மாதவன், காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த கேசவ மேனன், ஜார்ஜ் ஜோசப் போன்ற 19 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு போராட்டத்துக்கு நாள் குறிக்கப்படுகிறது. போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாட்டின் தேசபிதா காந்தி அவர்களுக்கு அப்பொழுது கடிதம் அனுப்பப்பட்டு அவர் மூலமாக அது தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறார். கைது என்ற நிலைமை உருவாகுவது 19 பேரையும் மன்னர் கைது செய்ய சொல்லுகிறார். கைது செய்ய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்ற போது தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கின்ற பகுத்தறிவாளன் தந்தை பெரியார் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அவர்கள் எழுதுகிறார்கள். எங்களை மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள் இந்த போராட்டத்தின் காரணமாக. நாங்கள் மன்னிப்பு கேட்டதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒரு உயர்ந்த நோக்கம் தடைபட்டு விடுமே என்கின்ற உள்ளுணர்வு எங்களை வருத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த போராட்டத்தை நீங்கள் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்களுக்கு சொன்னதற்கு பின்னால் தான் ஊன்றி வரும் தடிப்பு மக்கள் உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, தோன்றவரும் வடிவிலே நடுக்கம் தோன்றும் துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை, வான் தமிழும் வெண்ணேக தாடி ஆடும் பலமான சிந்தனைக்கு ஒரு ஆட்டமில்லை, ஆண்டு வந்த பெரியாருக்கும் பெரியார் ஆகியார் தந்தை பெரியார் அவர்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக வைக்கம் செல்கிறார். அவர் ஏற்கனவே மன்னருடைய நண்பராக இருக்கிறார். மன்னர் எப்போதெல்லாம் சென்னைக்கோ மற்ற மாநிலத்துக்கு செல்கின்ற போது, ஈரோடு வழியாக செல்கின்ற போது ஐயாவுடைய வீட்டில் தான் தங்கி அங்கிருந்தான் அவர்கள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்வார். ஏற்கனவே பரிச்சயமான நண்பர்களாக இருந்த இருவரும் தந்தை பெரியாருடைய வருகையை முன்னிட்டு மன்னர் வரவேற்பதற்காக தாசில்தார் தலைமையில், திவான் தலைமையில் ஆள் அனுப்புகிறார். அவர்கள் எதிர்த்துதான் தந்தை பெரியார் போராடப் போகிறார்.
ஆனால் வரவேற்பதற்கு பின்னால் சொல்லுகிறார், நான் மன்னரை எதிர்த்துதானே போராட வந்திருக்கிறேன், ஏன் இந்த வரவேற்பு என்கின்ற சூழலில் போராட்டம் களை கட்டுகிறது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 300 பேர் என்று பந்தல் போடப்பட்டு நாள்தோறும் உணவுகள் சமைக்கப்பட்டு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் 6 மாத தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் இரவு முழுவதும் படித்துக் கொண்டிருக்கின்றவர் ஒரு நாள் வான வேடிக்கை கேட்டுக் கொண்டிருக்கிறார். இரவுல பாரா வருவாங்கல்ல, அவங்க கிட்ட சிறை காவலரிடம் கேட்கிறார், வெடி வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது இந்த ஊர்ல திருவிழா இருக்கிறதா என்று கேட்டபோது அந்த காவலர் சொன்னார். அதுக்கு முன்பாக ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னால், எதிரிகளை வீழ்த்துவதற்கு பிராமணர்கள் நம்பூதிரிகள் ஒரு யாகத்தை நடத்துறாங்க. சத்ரு சங்காரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யாகம், எதிரிகளை வீழ்த்துவதற்கான ஒரு யாகத்தை நடத்துகிறார். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் சில நாட்கள்ல சிறையில் இருக்கிற தந்தை பெரியார் உள்ளிட்ட எல்லாரும் அந்த யாகத்தின் காரணமாக இறந்து போக போகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேலையில்தான் அந்த வெடிச்சத்தம் கேட்கிறது. என்னன்னு கேட்கும் போது அந்த காவலர் சொன்னார், ஒன்னில்ல, மன்னர் திருநாடு எழுந்து விட்டார் என்று சொல்லுகிறார். திருநாடு சென்று விட்டார் என்று சொன்னால் மன்னர் இறந்து போய்விட்டார் என்பது செய்தி. சத்குரு சங்காரம் என்கின்ற யாகத்தை நடத்தி எதிரிகளை வீழ்த்துவதற்கு பதிலாக பெரியாரை பார்த்து அந்த யாகமே பயந்து பின்னோக்கி பின்னங்கால் பிணரில் அடிபட ஓடி அந்த நேரா அரண்மனைக்குள்ளேயே சென்று மன்னரை பலிவாங்கி விட்டது என்று ஒரு செய்தி. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் பஞ்சாப் மாநிலத்திலும் 200க்கும் மேற்பட்டவர்கள் வருகிறார். போராட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து தங்கி அந்த போராட்டத்தில் பங்கேற்கின்ற போது கேரளா நம்பூதிரிகள் கடிதம் எழுதுகிறார், இந்து மதத்திற்கு எதிராக பிற மதத்தினர்கள் பங்கேற்கிறார்கள், இதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்த போது காந்தி அவர்கள் ஒரு கடிதத்தை பத்திரிகையில் செய்தியாக கொடுக்கிறார்கள். செய்தி என்னவென்றால், இந்து மதம் அல்லாத சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் யாரும் பங்கேற்க கூடாது என்று ஒரு தடை விதிக்கின்ற சூழல் வருகிறது. ஆனால் அந்த அறிக்கையே ஒரு மிகப்பெரிய பலமாக மாறுகிறது பெரியார் அவர்களுக்கு. போராட்டம் மிகப்பெரிய வெற்றி பெறுகிறது. மன்னர் இறந்து போகிறார். மன்னருடைய கர்மாதி நடைபெறுவதற்கு முன்பாக சிறையில் இருக்கின்ற பெரியார் உள்ளிட்ட அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அரசி ராணி பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற ராணி இனி இதற்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டும் என்று சொல்லி ஒரு சமரச ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்று சொல்லி திவான் மூலமாக தகவலை சொல்லுகிறார்.
திவான் அவரும் ஒரு பிராமணர். அவர் என்ன நினைக்கிறார், தந்தை பெரியாருக்கு இந்த வெற்றி கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாருக்கு கடிதம் எழுதுகிறார். இது போன்ற ஒரு நிலைமைக்கு சமஸ்தானம் முடிவெடுத்திருக்கிறது, ராணி உறுதியாக இருக்கிறார், ஒப்பந்தம் போட வேண்டும் என்று சொல்லி, எனவே இதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் தந்தை பெரியாருக்கு நண்பராக இருந்தாலும் பெரியாருக்கு இந்த வெற்றி கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் காந்திக்கு கடிதம் எழுதுகிறார். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இது போன்ற ஒப்பந்தம் போடுவதற்கு அரசு ஆயத்தமாகிவிட்டார், இந்த வெற்றியை பங்கேற்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்ன போது காந்தியும் அங்கே சென்று அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு நிறைவு பெற்றதாக அந்த போராட்டத்தின் செய்திகள் வருகிறது. பெரியாரை பொறுத்தவரை அவர் சொல்லுகிறார், என்னை பொறுத்தவரை போராட்டம் வெற்றி பெற்றது, அதோடு நான் நிறைவடைகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் திரிபுவாதிகள் அந்த செய்தியை திசை திருப்ப முயற்சிக்கிறார். ஆனால் பெரியார் அவர்கள் தொடர்ந்து விளக்கமாக கடிதங்களை எழுதி குடியரசு ஏட்டில் விடுதலையில் அதை பதிவு செய்து அது ஒரு ஆவணமாக காக்கப்பட்டு வந்துவிட்டது. அதனுடைய நூற்றாண்டை தான் திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்ற அதன் தளபதி அவர்கள் வைக்கத்தில் ஒரு நினைவகத்தை கட்டிட வேண்டும் என்று சொல்லி நூலகம் உள்ளிட்ட அனைத்து வகையும் செய்து அங்கிருக்கின்ற முதல்வரை அணுகி இருவரும் சேர்ந்து அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி சனாதனத்துக்கு எதிரான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார். இதை இங்கே சொல்வதற்கான காரணம், திராவிட கழகம் முன்னெடுக்கின்ற இந்த நகர்வு என்பது தொலைநோக்கான ஒன்று, நூற்றாண்டு கடந்திருக்கிறது. அடுத்ததாக இந்த மாவட்டத்துக்கு மற்றொரு சிறப்பு உண்டு. இந்த மாவட்டத்தில் தான் 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சுயமரியாதை செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாடு நடைபெற்றது. அதில் வடித்தெடுக்கப்பட்ட தீர்மானம் தான் இனி எந்த ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு அடிப்படையாக அதுதான் இருக்க முடியும். எனவே அது போன்ற காலகட்டத்தில் திராவிட கழகம் இந்த மாவட்டத்தில் எப்படியெல்லாம் பணியாற்றி இருக்கிறது என்பதற்கு சாட்சிகளாக இதை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்று சொன்னால் மல்லை சத்யா மாதிரி ஒரு துண்டு போட்டுட்டு வந்து மேடையில வெள்ளை சட்டை வெள்ளை வெள்ளை வேட்டி கட்டி வந்து நின்று இருக்க முடியாது. அவங்க எங்கள் துண்டு போடும் போது எனக்கு நினைவு வந்தது ஒன்றே ஒன்றுதான், இருப்பிருந்து போனாலே உள்ளம் கலங்கானால் சிரிப்பிருந்து போனாலா உள்ளம் வருந்துவேன் என்று நயவரிகளுக்கு இலக்கணம் வகுத்து தமிழர் பெரும்படையை திருச்சியிலிருந்து சென்னைக்கு செல்லுகின்ற போது மதுராந்தகம் வழியாக நம்முடைய கரும்புலி வள்ளிபுரத்தை வழியாக அந்த ஆற்றை கடந்து திருக்கோயில் வழியாக சென்று செங்கல்பட்டை கடந்து அதற்கு பிறகு அந்த தமிழர் பெரும்படை தலைநகர் சென்னை நோக்கி சென்றது. அதை நடத்தியவர் அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அவர்கள். பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அவர்கள் இதே போன்ற ஒரு நிகழ்வுக்காக ஒரு ஆசிரமத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக, அது நிதி உதவி பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது குறித்து பேசுவதற்காக தஞ்சை சென்றிருந்த போது அங்கே ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. கானாடு காத்தானில் சிவகோமி என்கின்ற ஒரு மிகப்பெரிய மதுரையை சார்ந்த நாதஸ்வர வித்வான், அவரை உயர்ஜாதி மக்கள் தான் அவரை அவருடைய நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தவர். அவர் வந்து நாதஸ்வரம் அந்த தமிழ்லாம் வாசித்து ஒரு திரும்ப ஊர்வலம் சென்று கொண்டிருக்கின்ற போது வேர்க்கும் போது என்ன பண்ணாருன்னா, இடுப்புல கட்டியிருக்க துண்டை எடுத்து தொடச்சிட்டு திருப்ப இடுப்புலயே வச்சுக்கிறார். ஒரு 2 வாட்டி அப்படி மூணு வாட்டி அனுப்ப போனான்னு சொல்லி துண்டை தூக்கி மேல போட்டுட்டு நிற்கும் போதுதான் ஒரு குரல் எழுகிறது, நீங்க அக்கிரமம் நடந்து விட்டது, அநீதி ஏற்பட்டிருக்கிறது, நீங்கள் எல்லாம் துண்டு மேலே போடுவதற்கு அனுமதி இல்லை, துண்டை எடுத்துக்கணும், இல்லைன்னா நீங்க வாசிக்கூடாது என்று தகராறு நடக்கிறது. சிவகோனுடைய பரமரசிகர் பட்டுக்கோட்டை அழகிரி சுவாமி அவர் அந்த நிகழ்ச்சிக்கு போன போதுதான் அவர் நெடிந்து உயர்ந்த வளர்ந்த ஒரு உருவம். அவர் அந்த கம்பீர குரல்ல சொன்னார், துண்டை எடுக்கக்கூடாது, துண்டு தோள்களா இருக்கணும், இருக்கிறவங்க கேட்கட்டும், இல்லாத விலகி போகட்டும் சொல்லி அவர் குரல் கொடுத்த போதுதான் இவர் யார் என்னும் போது தந்தை பெரியாருடைய தளபதி என்று அவருக்கு சொல்லப்படுகிறார். அதுக்கப்புறம் பஞ்சாயத்து வருகிறது, பெரியாரிடம் வருகிறது. பெரியார் சொல்றார், உங்களுடைய பண கொழுப்பு திமிரு, இப்படி நாங்கெல்லாம் துண்டு போடக்கூடாது என்கின்ற நிலைமைக்கு நீங்க வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னதற்கு பின்னால் தான் திராவிட இயக்கத்தில் இந்த துண்டு போடுகின்ற நிலைமை உருவானது. ஒரு காலகட்டத்தில் நம்ம அந்த தரையில பறந்து போன அளவுக்கு நம்ம துண்டு போடப்படுகிறது என்று சொன்னால், அந்த துண்டை இன்னைக்கு அளவு திராவிட இயக்கத்தில் தலைவர் வைகோ அவர்கள் அந்த இணையின் அடையாளமாக வழங்கிக் கொண்ட கருப்பு துண்டைகள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் தொடர்ந்து போட்டுட்டு வர்றார். அதை எடுக்கணும்னு சொன்னா எடுத்துட்டா கூட நீங்க பெரிய அதிகாரத்துக்கெல்லாம் வரலாம் என்று சொன்ன போது எனக்கு அதிகாரமா அல்லது ஐயாவா என்று சொன்னா எனக்கு ஐயாவா வேண்டும் என்று சொன்ன அந்த உறுதியோடு இருந்தவர். பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்றுவதற்காக நூலகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு பரபரப்பான விவாத காலகட்டத்தில் அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மேற்கொண்ட மாநிலத்தில் இப்போது முதலமைச்சராக இருக்கின்ற மம்தா பானர்ஜி ஓடோடி வருகிறார். வைகோ எங்க, வைகோ எங்கன்னு அவர் நூலகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்றாங்க. நேரா நூலகத்துக்கு ஓடி அவர் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த துண்டு பின்னால் அந்த துண்டு தூக்கின்னு அவங்க ஓடுறாங்க. என்ன சிஸ்டருங்க சொன்னார், இல்ல ஒரு விவாதத்துல நான் பேசணும், பிஜேபிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விவாதம், அந்த கருப்பு துண்டு போட்டுட்டு பேசுனா உங்களை மாதிரி அந்த வேகம் வந்துடும், எனவே அந்த கருப்பு துண்டை போட்டுட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போய் பேசுறாங்க. இதெல்லாம் நினைவுகள். எனவே ஒரு துண்டு போடுவதற்கு கூட நமக்கு அனுமதி இல்லாத அந்த காலகட்டத்தில் துண்டடிவதற்கும், செருப்பு போட கூட அனுமதி இல்லாத காலகட்டத்தில் செருப்படிவதற்கும், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுவதற்கும் அனுமதியை பற்றி தந்தது மட்டுமல்லாமல் மனிதன் மனிதனாக மதிக்கப்பட வேண்டும் என்ற அந்த அறத்தத்துவத்தை போதித்த பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியாருடைய 51வது நினைவு நாளில் வைக்கம் வெற்றி விழாவில் அதை கொண்டாடுகின்ற திராவிட மாடல் ஆட்சிக்கும் கேரள அரசுக்கும் நன்றி பாராட்டுகிற விழாவில் நாம் பங்கேற்றிருக்கின்றோம். காலம் கலைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு புத்தாண்டு வருகை, காவல்துறைக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நான் மகாலயத்துள்ள நுழைய முடியாது இன்னைக்கு. ஏன்னா மாமல்லபுரத்துக்கு உள்ளவே வழியிலே எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணிட்டு இருப்பாங்க, தடை போட்டிருப்பாங்க. காரணம், நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கானவர்கள் மாமல்லபுரத்து உள்ள இன்னைக்கு வருவாங்க. கொண்டாட்டம் தானே. ஒன்னும் கொஞ்ச நேரத்துல போச்சுன்னா ஒரே ஆங்கிலத்துல ஹாப்பி நியூ இயர் கொண்டாடிட்டு பைக்கில் கார்ல இளைஞர்கள் இளம்பெண்கள் கொண்டாடிட்டு புது பானை இருக்காது, புது அரிசி இருக்காது, ஆனா பொங்கல் கொண்டாடுவோம். வெறும் 100 ரூபாயில கொண்டாடுவோம். எனக்கு எவ்வளவு தெரியல, 100 ரூபாய் நினைக்கிறேன் ஒரு பீர் பாட்டில். அந்த பீர் பாட்டில வாங்கி ஒரு குழு குலுக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணாலும் அது வந்து அப்படியே பூரி அப்படியே அந்த நுரை பொங்கிட்டு வருது இல்ல, அதை பெரியார் அவர்கள் உரையாற்ற இடமளித்து தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.